வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார், என்ன கூட்டணியெல்லாம் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நிலைமை இன்னைக்கு?
ஆமாம், இன்னும் ஒரு வருடம் இருந்தாலும் கூட இப்போ திமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கசமுசாக்கள் இருக்குது. இப்போ சிபிஎம் வந்து சில விஷயங்களை வந்து திமுக அரசுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படிங்கிறத வந்து அவங்க கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அதை அவங்க சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2-3 பிரச்சனைகளில் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏதோ விலகிற மாதிரி தோணுச்சு. ஒரு கொடிக்கம்ப பிரச்சனை, அப்புறம் வந்து இல்லை இவங்க வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். இப்போ இதெல்லாம் மீறி அந்த கூட்டணி தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இவங்க ரெண்டு பேர் கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனியாக நிற்போம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போதைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் தங்களுடைய ஒரு போக்கில் வெளிப்படுத்தி சொல்லிட்டாங்க. ஆனால் வழக்கம் போல் பாமக இல்லை தேமுதிகவை விட்டுடலாம், ஒன்றும் பெரிய அது இல்லை. பாமக ஒரு செல்வாக்கு உள்ள கட்சி, அதே நேரத்தில் வந்து ஒரு அது எந்த அணிக்கு சேருதோ அந்த அணிக்கு ஒரு பலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு கட்சி பாமக இன்னும் வாய் திறக்காமல் இருக்கிற ஒரு சூழலில் அது சம்பந்தமாக தான் எல்லாருடைய பார்வையும் இருக்குது. இது எந்த பக்கம் பாயும் இந்த கட்சி அப்படின்னு. இந்த சூழலில் இப்போ கரண்டான ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை கூட பாமக விடலை. சீமான்ட்ட நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசியிருக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் தனியாக நின்று என்னத்தை சாதிக்க போகிறீங்க, இத்தனை வருஷம் தனியாக நின்று இத்தனை தேர்தலில் வாக்கு சதவீதம் கூடுதுன்னு சொல்கிறீங்களே தவிர அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன உங்களுக்கு, அதனால் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு. இதில் இன்னொரு ஆச்சரியகரமான தகவல் என்னன்னா, இந்த கூட்டணியில் தவெக வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இப்போ உங்கள் கூட யாருங்க கூட்டணி வருவா அப்படின்னு, இல்லை வர டிசம்பரில் பாருங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதமே என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ அதுக்கான சில ஒரு சூழல் இப்போ தெரியுது. இப்போ வந்து தவெகவும் சேர்த்து இந்த கூட்டணிக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் அது வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கே பாமக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் தென்படுது. இப்போ அந்த கட்சி சார்பில் வந்து கலைஞர் கருணாநிதி பெயரில் வந்து பல்கலைக்கழகம் அமைக்கணும் அப்படின்னு சட்டமன்றத்திலேயே பேசின ஒரு விஷயமாகட்டும். இதில் இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க எப்படின்னா, பாமக வந்து எங்கள் கூட்டணிக்கு வராது தேவையில்லை அப்படின்னு மு.க. ஸ்டாலினே சொல்லிட்டாரு ஒரு ஆங்கில நாளேட்டில் அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக கரெக்டாக படித்து பார்த்தா தெரியும் அவர் அப்படி சொல்லலைங்கிறது தான் உண்மை. என்ன அவருக்கு சொல்லியிருந்தது கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாமக உங்கள் கூட்டணிக்கு வர்றதாகவும் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறதாகவும் ஒரு தகவல் உலவுதே அப்படின்னு. அதுக்கு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நீங்களே சொல்லிட்டீங்க ஏதோ அப்படி தகவல் உழவுது போகுது வருதுன்னு ஒரு ஆதாரப்பூர்வம் இல்லாமல், அதை விடுங்க எங்கள் கூட்டணி வளமாக அது உறுதியாக இருக்குன்னு, அவ்வளோதான் அவர் சொன்னது. அதுதான் அந்த கூட்டணியை மேலும் பலப்படுத்தும்படியாக இன்னொரு கட்சி வரும் வராது அப்படின்னு அவர் சொல்லலை. இதற்கிடையில் தான் பார்த்தீங்கன்னா திமுக பாமக இடையிலும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, கடந்த 2021 தேர்தலே பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி எண்ணிக்கை அடிப்படையில் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி, அதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதே நேரத்தில் வாக்கு சதவிகித அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக கூட்டணிக்கு இடையேயான வாக்கு வித்தியாசங்கள் அப்படிங்கிறது வந்து மிக குறைவுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். தவிர அதுக்கப்புறம் அந்த நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து முழு வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பல விஷயங்களில் உதாரணமாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் வந்து திமுக மேலே ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. நாளொரு போராட்டம் இப்படி போயிட்டு இருக்கு. அடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நீட்டு வந்து யார் கொண்டு வந்தாங்க, என்ன பண்ணாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அதிமுக தரப்பில் வந்து நீட்டு வந்து இவங்க நான் போய்க்கிறோன்னு சொன்னாங்களே திமுக, அவங்க சொன்னது என்னாச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேள்வியும் வந்து மக்கள்கிட்ட எடுபட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான சில விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்க தங்களுடைய கூட்டணியை இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதுல தவறும் இல்லை. அந்த ஒரு சூழலில் திமுக பாமக பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகி அந்த கூட்டணியில் பாமக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியில் கூட இவங்க சேரலாம். என்னன்னா சில பாஜகவுடைய மசோதாக்கள் சில விஷயங்களை நாடாளுமன்றத்தில் பாமக ஏற்கனவே ஆதரிச்சிருக்குது. இதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல் 3லையும் சட்டமன்ற தேர்தல் 1லையும் வந்து பாஜக கூட்டணியில் தான் வந்து பாமக இருந்தது.
அதை விரும்பலைங்கிறது தானே அவங்க அப்பாவுடைய.
இப்போ அதை தான் வந்து நம்ம என்ன ஒரு விஷயம் நம்ம சொல்கிறதாக இருந்தால், அதிமுக கூட்டணி இல்லை திமுக கூட்டணி தான் ராமதாஸ் விரும்புகிறாரு அப்படிங்கணும், பாஜக கூட்டணியை அன்புமணி விரும்புகிறார் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஒரு பேச்சு ஊடகங்கள்லையும் யூடியூப்பில் போயிட்டுருக்கு. நான் ஒவ்வொரு, அதாவது இதை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு டிவி நிகழ்ச்சிகளையும் சரி யூடியூப்லேயும் நான் கேட்குறது என்னென்னா, பாமக இது பாஜக வேற அதிமுக வேற அப்படின்னு இல்லையே, ஏற்கனவே அப்படிதான் இருந்தது. கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் இப்போ கூட்டணி வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப அது என்ன காரணமாக இருக்க முடியும்? ஆனால் ஏற்கனவே வந்து அந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ராமதாஸ் சொன்ன மாதிரி இந்த கட்சி தான், இந்த கட்சி கூட்டணி தான் காரணம்னு அவர் சொல்லலையே. நிறைய காரணம் இருக்குது, நான் சொல்லுவேன், அப்புறம் சொல்லுவேன், இப்போ சொல்லுவேங்கிறாரு. அதை தாண்டி வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா இல்லை. அதனால் இந்த கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு வந்து இன்றைய சூழலில் ஒரு டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. எப்படின்னா இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகளை வந்து சொல்லுவாங்க, நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து பாமகவை அனுமதிக்க மாட்டோம், பாஜகவை அனுமதிக்க மாட்டோம், மத ரீதியான ஜாதி ரீதியான கட்சியை அனுமதிக்க மாட்டோம். இப்போ சமீபத்தில் கூட திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது இந்த பேச்சு தொடர்ந்து எடுபடுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞர் பட்டாளத்தில் ஒரு கணிசமான பகுதி தவெகவுக்கு, விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு அங்கே வந்து மாறி இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. அப்போ அந்த ஒரு சூழலில் இவங்க என்ன யோசிப்பாங்க, சரி ரைட், அப்போ நமக்கு வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு கூட்டணியாக அமையணும், இல்லை இன்னொரு கட்சி வரணும் அப்படின்னா அதற்கு இடம் கொடுப்பது தான் அரசியலாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வியூகத்தில் வந்து திருமாவளவன் அவர்களும் சரி, அவர் உடனிருப்பவர்களும் சரி, ஒரு திறமையான ஆட்கள் தான். அதனால் பாமக வந்து திமுக கூட்டணி ஒரு வேளை வந்தால் அதை அவங்க எதிர்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணலை. ஸோ அதனால் இந்த மூன்று கூட்டணிகளுமே வாய்ப்புகள்ங்கிறது இப்போ இந்தியாவிலேயே பார்த்தீங்க,
ஆனால் திருமாவளவனும் போகிறதுக்கு தவெகவுக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குல்ல.
இப்போ அது ஒரு வகையாக சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற மாதிரியே ஒரு யூக அடிப்படையில் தான் அது போய்கிட்டு இருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா இப்போ தவெக அப்படிங்கிறது நீங்கள் சொன்னது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்னொரு இது நான் சொல்கிறேன் என்னன்னா, மறுபடியும் மக்கள் நல கூட்டணி மாதிரி, அதாவது திமுகவுக்கு வந்து பாமக வந்தால், நீங்கள் கேட்டதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு, திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் வெளியேறும். அதே மாதிரி பார்த்தா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் அப்படியே வந்து ஏன்னா இப்போ பாமக வர்றப்ப உரிய அளவு இடம் தர முடியாது, அதனால் வந்து நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு காங்கிரஸ் போவாங்க. இப்படியான ஒரு இது வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இல்லை.
சரி,
ஏன்னா நிச்சயமாக அது எந்த அளவுக்கு வாக்கு வாங்கும் அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னால அது ஒரு விஷயமா இருக்க வாய்ப்பு இல்லை.
பாமக உட்கட்சி பிரச்சனையினால் செல்வாக்கு இழக்குமா?
இது அந்த மாதிரி இழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கொள்கை ரீதியான மோதல் இல்லை வந்து ஒரு கட்சி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பிளவுபட்டு ரெண்டாகுது அப்படின்னா அதுக்கான ஒரு வாக்கு வங்கியை இழக்குது, அதன் மூலமாக செல்வாக்கை இழக்குதுன்னு சொல்லலாம். இதுக்கான காரணம் அதாவது என்னன்னா, இப்போ வந்து தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணியை நீக்கியதாக சொல்லியிருக்கிறாரு நிறுவனர் ராமதாஸ். ஆனால் சட்ட ரீதியாக அந்த மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து ஏற்கனவே அவர் வந்து செயற்குழுவெல்லாம் கூட்டி தான் வந்து அன்புமணி, அதாவது ஜி.கே. மணிக்கு பிறகு அவர் வந்தார். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கணும் மொழியே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து எடுபடாது. அதே போல் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக வச்சுக்கிட்டு அன்புமணி ராமதாசும் தனியாக இயங்கலை, அவரும் அதே கட்சியாக இயங்குறாரு. இந்த வன்னியர் சங்க மாநாடு நடக்கும் போது அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்க்கும்போது பாமக தொண்டர்கள் அந்த கட்சிக்கு வாக்களித்தவர்கள் வந்து என்னன்னா ராமதாஸ் மீது வருத்தம் இருக்கலாம், கோபம் கிடையாது. இப்போ அவங்களுடைய கோபம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 இடத்துல கூட வந்து கோஷம் போட்டு முழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னா ஜி.கே. மணிக்கு எதிராக தான் முழக்கம் போடுறாங்க. ஜி.கே. மணி தான் தவறாக வந்து சொல்லி கொடுக்குறாரு ராமதாஸுக்கு. இவர் சொல்லி கொடுத்தாருன்னா அவர் ஏன் கேட்குறாரு? அது நம்மளை மாதிரி வெளியிலேருந்து இருக்கக்கூடியவங்க நடுநிலையாளர்கள் பார்வை, அது கட்சிக்காரங்களுக்கு இருக்கிற பார்வைன்னு ஒன்று இருக்கும்ல. எங்கள் இவர் வந்து ஐயாவை இவர் தான் ஏன் கெடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு சொல்கிறேன்னா அவங்கள ராமதாஸ் மேலே வருத்தம் இருக்கலாம், கோபம் கிடையாது. அதனால் அந்த கட்சி வந்து ஒரு பிளவுபடுற மாதிரியோ அந்த மாதிரியே நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. நீரடித்து நீர் விலகாது. அந்த சூழலில் இந்த கட்சிக்கான ஒரு பவர் இருக்கு இல்லையா, இவங்க வந்து எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் கேட்குறப்ப அது கேட்கக்கூடிய பவர் வந்து குறையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இப்போ இருக்கிற சூழலில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் தங்கள் ஸ்டாண்டை கிட்டத்தட்ட அறிவித்த ஒரு சூழலில் வந்து அறிவிக்க போகிற ஒரு யூகமான ஒரு நிலைமை இருக்கிறப்ப இப்போ பாமக வந்து இருக்கக்கூடிய ஒரு மௌனம் வந்து அந்த கட்சிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.